ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். Welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி உருளைக்கிழங்கு ஒரு நாலு நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா அலம்பிட்டு அந்த மேலே இருக்கிற மண்ணெல்லாம் போகிற மாதிரி கிழங்கை வந்து நல்லா ஊற வச்சு அலம்பி எடுத்து கட் பண்ணி குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு விசில் அல்லது மூணு விசில் விட்டு எடுத்துருங்க, உப்பு போட்டு. இப்போ அதை எடுத்து தோலை நீக்கி நல்ல பொடி மாஸ் மாதிரி பொண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை நம்ம தாளிச்சிக்க போகிறோம். எப்படி தாளிக்க போகிறோம் அப்படின்னா, நல்ல பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, ரொம்ப பொடியாக சிறுசாக நறுக்கின பச்சை மிளகாய், கடுகு ஜீரகம் போட்டுட்டோம். நல்ல பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் போட்டு நல்லா வெங்காயம் நான் வதங்க நல்லா வறுத்துடலாம். அப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப பொடியாக தான் நறுக்கியிருக்கேன். அந்த பொடியாக நறுக்கின பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து கிளறி நல்லா வறுத்து எடுத்துருவோம். வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இதுலேயே வந்து நம்ம இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம், அதாவது கொத்தமல்லியையும் இதுலேயே நம்ம போட்டுடலாம். கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்குவோம். கொத்தமல்லியும் நல்லா வதங்கட்டும், பொடியாக நறுக்கின கருவேப்பிலையும் நல்லா வதங்கிடட்டும். இந்த மசாலாவுக்கு தேவையான உருளைக்கிழங்கு நம்ம போட்டு கிளற போகிறோம். அந்த கிளற தேவையான அளவுக்கு மசாலா, அதாவது உப்பு, இந்த கலவையிலேயே போட்டு நல்லா கலக்கிடுங்க. நல்லா கலக்கிட்டு, ஏன்னா உருளைக்கிழங்குல போடும்போது சில இடத்துல இருக்கும், சில இடத்துல இல்லாமல் போய்டும் நம்ம கிளறும் போது. அதனால் நம்ம கலவையில் இப்போ இந்த மசாலாவில் போட்டோம்னா அந்த உப்பு எல்லா இடத்துலையும் பரவி நமக்கு கரெக்டான ஒரு பதத்துக்கு கிடைக்கும். இப்போ அந்த பொடிச்சு எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு அப்படியே போட்டு நல்லா வந்து வதக்கிடுவோம். நல்லா அந்த மசாலா கலவைகள் ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி கிண்டி கிளறி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வந்து கிண்டி கிளறி எடுத்தாச்சு. இப்போது ஒரு முறை இன்னொரு முறை டேஸ்ட்டு வந்து பார்த்துருங்க, உப்பு சரியாக இருக்கான்னு. உப்பு சரியான பதத்துக்கு இருந்துச்சுன்னாக்கா ஓகே, நல்ல தரமாக உருளைக்கிழங்கு பொடி மாசை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை அப்படியே எடுத்து இன்னொரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருவோம். பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருப்போம். இப்போ இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து ப்ரெட்டு துண்டு இருக்குது இல்லையா, ப்ரெட்டு நமக்கு எல்லா பேக்கரியிலையும் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ப்ரெட்டை வாங்கிட்டு வந்து மிக்ஸி ஜார் அந்த மேலே சைடில் இருக்கிற அந்த க ப்ரௌன் கலரில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு ஜாரில் போட்டு நல்ல ஒரு நல்ல ப்ரெட்டை வந்து நான் ரொம்ப எந்த அளவுக்கு பொடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக்கிடலாம். ப்ரெட்டு துண்டுகளை வந்து நம்ம எந்த அளவுக்கு பொடி ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக்கி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ரெண்டு முட்டை முட்டையை எடுத்து உடச்சி இன்னொரு கப்பில் இன்னொரு கப்பில் ஊற்றி நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அந்த முட்டையோட மஞ்சக்கருவும் வெள்ளைக்கருவும் ஒன்றா கலங்குற மாதிரி நல்லா வந்து அடித்து எடுத்துடலாம். நல்லா அடித்து விஸ்கில் போட்டு நல்லா பண்ணி எடுத்து வச்சுருவோம். இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம அந்த உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை நல்லா ஆற வச்சுருக்கோம். இது நமக்கு தேவையான சைஸுக்கு, நமக்கு என்ன சைஸ் தேவை இல்லை என்ன மாதிரி வடிவத்தில் தேவையோ அந்த வடிவத்தில் நான் பார்த்திங்கனாக்கா சின்ன சின்னதாக ஒரு பெரிய கோலி உருண்டை சைஸுக்கு நான் பிடிச்சிருக்கேன். எல்லாத்தையுமே பார்த்திங்கனாக்கா எல்லாத்தையுமே எல்லாம் ஒரே சைஸுக்கு எல்லாம் கோலி உருண்டை சைஸ்க்கு நான் பிடிச்சி வச்சுருக்கேன். பிடிச்சி வச்சுட்டு இந்த கோலி உருண்டைகளை எடுத்து நம்ம அப்படியே எடுத்து அந்த அடித்து எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா முட்டை, அதில் போட்டுட்டு முட்டையில் போட்டு இதை அப்படியே எடுத்து அந்த ப்ரெட்டை தூளாக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தூளில் போட்டு அப்படியே பெரட்டிடுங்க. நம்ம பெரட்டும் போது பார்த்திங்கனாக்கா அந்த முட்டையோட ஈரத்தன்மை மேலே தெரியாது, மேலே பூரா வந்து அந்த ப்ரெட்டு துண்டுகள் ஒட்டிக்கும், சாரி ப்ரெட்டோட தூள்கள் ஒட்டிக்கும். இப்போ அந்த பொடி அப்படியே ஒட்டிக்கிச்சுனாக்கா நல்லா ட்ரையாக அந்த உருளைக்கிழங்கு வந்து அப்படியே ட்ரை ஆகிட்டு டைட்டாக நிற்கும். இப்போ நம்ம இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கனாக்கா நல்ல வடச்சட்டியில் எண்ணெய் நல்லா காய வச்சிருவோம். நல்லா காய வச்சோம்னாக்கா டக்குன்னு பார்த்திங்கனாக்கா இந்த பொடியாக இருக்கிற ப்ரெட்டு துண்டுகள் எல்லாம் ரொம்ப கருகிடும். அதனால் எண்ணெய் ஓரளவுக்கு முக்கால் எடுத்து நல்லா காஞ்சின்னு இருக்கட்டும். இப்போது நமக்கு தேவையான அளவுக்கு துண்டுகளை, அதாவது இந்த உருண்டைகளை எடுத்து போட்டு ப்ரெட்டு துண்டில் உருட்டி உருட்டி, அதாவது மொத்தமாக தடவி எடுத்து அப்படியே அந்த உருண்டைகளை எடுத்து தனித்தனியாக எடுத்து வச்சிருவோம். வச்சுட்டு இப்போ ஏற்கனவே உருளைக்கிழங்கு தரமான ஒரு பதத்துக்கு நம்ம வதக்கி தான் எடுத்து வச்சுருக்கோம். வதக்கி அதை வந்து ஒரு பொடி மாசாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த பொடி மாஸ்க்கு அடிஷ்னலாக வந்து முட்டையை கொடுத்து அதுக்கு மேலே ப்ரெட்டு துண்டுகளையும் கொடுத்து நம்ம அப்படியே எடுத்து நம்ம வந்து எண்ணெயில் வடைச்சட்டியில் விடுறோம். அப்படி நம்ம விடும்போது பார்த்திங்கனாக்கா அந்த எண்ணெய் வந்து தரமாக, அதாவது ரொம்ப அதிகமாக காய விடாமல் மிதமான சூட்டில் இருக்கணும். அதிகமாக காஞ்சிட்டாக்கா உடனடியே ப்ரெட்டு அந்த மேலே இருக்கிற அந்த பொடி மாசுகள் எல்லாம் வந்து கருகிடும். அதனால் மிதமான சூட்டில் வச்சு அருமையாக பொரித்து எடுக்கலாம். பாருங்கள், அந்த உருண்டைகளை அப்படியே என்ன தேவை எவ்வளோ வச்சுருந்தோமோ அத்தனையும் அத்தனை உருண்டைகளையும் ரெடி பண்ணி வச்சுருந்த உருண்டையெல்லாம் எடுத்து வடைச்சட்டியில் விட்டாச்சுங்க. விட்டுட்டு உடனே எடுத்து கிளற வேண்டாம், கொஞ்சம் நேரம் அது வந்து அப்படியே இதுவாகட்டும். எண்ணெயிலே வந்து சூடேறி கொஞ்சம் நேரம் மாறுது இல்லைங்களா, கொஞ்சம் கலர் ஷேடு வரும்போது நம்ம அதை வந்து திருப்பி போடலாம். எடுத்து பார்த்து நம்ம திருப்பி விடலாம், இல்லை கலரி விடலாம். இப்படி நம்ம கலரி விட்டுட்டு நமக்கு தெரியும் நல்ல டார் ஓரளவுக்கு நல்ல ப்ரௌன் கலர் வரும்போது அது நல்ல தரமாக வெந்திருக்கு, எண்ணெயில் வந்து நல்லா பொரிஞ்சிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த தருணத்தில் எடுத்துருங்க. எடுத்துட்டு சூடு சூடாக பிள்ளைங்களுக்கு பரிமாறுங்க. அருமையான வந்து அதாவது அவ்வளவு டேஸ்டியான ஒரு இந்த உருளைக்கிழங்கு கட்லெட்னு சொல்லலாம். பட் நான் கட்லெட் மெத்தடில் செய்யலை, எனக்கு என்ன தெரியுமோ அந்த மெத்தடில் செஞ்சுருக்கேன். இப்படி தான் இருக்குன்ற மாதிரி நான் செஞ்சுருக்கேன், இல்லை இப்படி தான் வேணுன்ற மாதிரியும் செஞ்சுருக்கேன். அருமையான ஒரு உருளைக்கிழங்குல ப்ரெட்டு துண்டுகளையும் முட்டையும் வச்சு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுவேங்க. அதே போல் தயவு செய்து ஒரு லைக் கொடுங்க. வீடியோ மட்டும் பார்க்குறீங்க, ஒரு லைக்கே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதனால் ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. திட்டணும்னு தோணுச்சுன்னா கூட திட்டிடுங்க, அந்த பதிவுகள் கூட வரதில்லை. அதனால் ஒரு கமெண்ட் கொடுங்க. மறக்காமல் புதுசாக இந்த வீடியோவை பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் இதை ஷேர் பண்ணுங்கள். அருமையான உருளைக்கிழங்கு.